Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் பத்தாம் அனுவாக்கத்தில் முதல் மூன்று பகுதிகள் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த பூவுலகமானது ஆயிரக்கணக்கான ஜீவராசிகளால் விரும்பி அடையப்படுகின்றது. மேல் உள்ள வானுலகமும் ஆயிரக்கணக்கான தேவர்களால் விரும்பி அடையப்படுகிறது. நோய்களை போக்கி போகங்களை தருபவர்களும் பொய்யாகாத சங்கல்பம் உடையவர்களும் உலகம் முழுவதையும் காப்பவர்களுமான இரட்டையர்களான அஸ்வினி தேவர்களோ என்று எண்ணும்படி பூவுலகும் வானுலகும் இருக்கின்றன. பூவுலகம் மனைவியாகவும் வானுலகம் கணவனாகவும் இங்கே சித்தரிக்கப்படுகிறார்கள். அவ்விரண்டும் கணவனும் மனைவியும் போல் இணைந்து இருக்கின்றன. அவர்களுக்கு புத்திரனாக பிருகஸ்பதியும் அக்னியும் கருதப்பட வேண்டும். யாகமேடை பெண்ணாக கருதப்பட வேண்டும். இவ்வாறு பூ உலகத்திற்கும் வானுலகிற்கும் ஆண் பெண் வடிவ உவமை கற்பிக்கப்பட்டுள்ளது. இனி அவ்வுலகின் அபிமான தேவதைகளிடம் உள்ள பிரார்த்தனையை நாம் சிந்திப்போம். உங்களுடைய வடிவங்களில் ஒன்று வெண்மையான பகல், மற்றொன்று இரவு. சமமாக மாறி மாறி வரும் இரவு பகல்களைக் கொண்டு வானில் விளங்கும் சூரியனைப் போல் நீங்கள் இருக்கிறீர்கள். மாயை வசப்பட்ட எல்லோருடைய மனவிகாரங்களையும் நீங்கள் காப்பாற்றுகிறீர்கள். பூவுலக வானுலக அபிமானி தேவதைகளாகிய நீங்கள் எங்களை போஷித்து புஷ்டி அளிக்கின்றீர்கள். இவ்வுலகில் உங்களுடைய மங்களகரமான அருள் எங்களுக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். நீங்கள் அஸ்வினி தேவர்கள் போன்று பலவிதமான போகங்களை கொடுப்பவர்கள், உலகிற்கு ஆதாரமானவர்கள். நீங்கள் நண்பர்களாக உலா வருகிறீர்கள். கழுதையை வாகனமாக கொண்ட அப்படிப்பட்ட அஸ்வினி தேவர்களை போன்ற நீங்கள் சுப காரியங்களின் ரட்சகர்களாக உஷஸ் என்ற தேவதையின் கூட என்னுடைய யாகத்திற்கு எழுந்தருள நான் வேண்டுகிறேன். ஒரு கொடிய லோபியானவன் மரணத் தருவாயிலும் தான் சேமித்த பொருளை கொடுக்க மாட்டான் என்பது பிரசித்தம்.
அவ்வாறே பூவுலக வானுலக அபிமானி தேவர்கள் இருவரும் திடமானவையும் நிலத்தில் சஞ்சரிக்காதவையும் அந்தரத்தில் சஞ்சரிப்பவையுமான கப்பல்களைப் போன்ற நீருண்ட மேகங்களில் உலகை போஷிக்கும் செல்வமாகிய அந்த நீரை சேமித்து காக்கின்றனர். கோடை காலத்தில் வெயிலால் தவிக்கும் உலக மக்களுக்கு கொடுக்காமல் மழைக்காலம் வந்ததும் அவர்களே இன்ப மழையை பொழிகிறார்கள். அஸ்வினி தேவர்களே, மூன்று இரவு மூன்று பகல் இதை தொடர்ந்து சஞ்சரிப்பவையும் மூன்று வகையான தேர்களுடனும் நூற்றுக்கணக்கான காலாட்படைகளுடனும் ஆறு வகை குதிரை படைகளுடனும் கூடிய போர்ப்படையை போன்றவையும் பறவைகளைப் போல் பறந்து செல்பவையுமான நீர் நிறைந்த கடலுக்கு அப்பால் நீரில்லாத இடங்களில் மழை பொழிவதற்காக அழைத்துச் செல்கிறீர்கள். கிரணங்களை பரப்பும் சூரியனை மேகம் அனுசரித்துச் செல்கிறது. நீருண்ட மேகமும் அனைவருக்கும் நன்மை விளைவிக்கின்ற மழையை பொழிவதற்காக உண்டாயிற்று என்பதும் நிச்சயமாக உள்ளது. நீருண்டதும் மெதுவான இடிகளை உடையதுமான மேகத்தை நன்கு அறிந்து அதை தன்வசத்தில் சூரியன் வைத்திருக்கிறான் என்பதாக இப்பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து இப்பகுதியின் வேத பாராயணத்தை திரு மாதவ் அவர்களின் அழகான குரலில் கேட்டு ரசிப்போம்.
ஆரண்யகம் முதல் பிரஷ்னம் பத்தாவது அனுவாகம். சஹஸ்ரவிருதியம் பூமிः பரம் வ்யோம சஹஸ்ரவிருத் அஸ்வினா புஜ்யூனா சத்யா விஸ்வஸ்ய ஜகதஸ்பதி ஜாயா பூமிः பதிர்வ்யோம மிதுனந்த்வா அதுர்யதுः புத்ரோ ப்ருஹஸ்பதி ருத்ரः சரமா இதி ஸ்திரீ புமம் சுக்ரம் வா மன்யத்யஜதம் வா மன்யத் விசுரூபே அஹனி द्यौरिवस्थः விஸ்வாஹி மாயா அவத ஸ்வதாவந்தௌ பத்ரா வா ஆம்பூஷனா விஹராதிரஸ்து வாசாஹாத்யௌ சித்ரௌ ஜகதௌ நிதானௌ द्यावा भूमि चरथः सगुं सखायौ तावस्विना रासभा आस्वाहवं मे शुभस्पति आगतगुं सूर्यया सह त्युग्रोह भुज्युमश्विनाद मेघे रयिन्न कस्यन्न मृवाम्। अवा आह तमोहथुर्नौभिरात्मन्वतीभिः अन्तरिक्षप्रद्भिरपोदकाभिः तिस्रः क्षपस्तिरः तिर्व्रजद्भिः नासत्या भुज्युमूहथुः पतङ्गैः समुद्रस्य धन्वन्नाद्रस्य पारे त्रिभिरथैः शतपभिः षडश्वैः सवितारन्विदं वन्तम् अनुबध्नाति शाम्बरः। आपभूरुशम्परस्यैव सवितारे पशोऽभवत्। त्यगुं सुतृप्तं विदित्वैव भगुसोमगिरन्वशी अन्वेति दुग्रोव।
இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் பத்தாம் அணுவாக்கத்தில் உள்ள முதல் மூன்று பகுதியின் விளக்கத்தையும் அதற்கான வேத பாராயணத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தில் பத்தாம் அணுவாக்கத்தின் நிறைவு பகுதியை ஆதவன் அருளால் தொடர்ந்து சிந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.